Lubber Pandhu Attakathi Dinesh, Harish Kalyan மற்றும் பலர் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து 2024 வெளிவந்திருக்க சிறந்த தமிழ் படங்களில் ஒன்றுன்னு வந்து சொல்லலாம். மாஸ் படம் மாஸ் படம்னு வந்து நிறைய படங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த படம் தான் உண்மையான மாஸ் படம், தரமான தர லோக்கல் மாஸ் படம் வந்து இது. attakathi dinesh பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அண்டர் ரேட்டட் ஆக்டர் தான் வந்து நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய ஆக்டர் அவர். இந்த படத்தில் அவர் வர சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப மாசாகவும் வந்து தெரிவார். அட் the same time பார்த்தீங்கன்னா வந்து சில சீன்ஸ்லாம் வந்து நம்மளை ரொம்ப வந்து எமோஷனலாக வந்து டச் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட ரெஃபரன்ஸும் தளபதியோட ரெஃபரன்ஸும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. attakathi dinesh பேட்டிங் ஆட வரும்போதெல்லாம் பின்னாடி வந்து கேப்டன் சாங் வந்து ஓடும். harish kalyan வர சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து விஜயோட பாட்டு போக்கிரி சாங்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கும். அண்ட் சில மேனரிசம்ஸ்லாம் அந்த கில்லி மேனரிசம்ஸ்லாம் வந்து harish kalyan வந்து பண்ணியிருப்பாரு. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்டகத்தி தினேஷையும் ஹரிஷ் கல்யாணும் வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டி ஆகணும். ஏன் பாராட்டுனா அவங்களோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன், அவங்களோட ரீசன்ட் மூவிஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் கூட சரியான மூவிஸை சரியான ஸ்கிரிப்டை வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தேர்ட் இயரில் இருக்கிற ஆக்டர்ஸாக இருந்தாலும் சூப்பரான ஸ்டோரிஸை வந்து செலக்ட் பண்ணி வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக வந்து என் கண்ணுக்குலாம் வந்து இவங்க வந்து தெரியுறாங்க. அண்ட் குறிப்பிட்டு சொல்லணும்னா attakathi dinesh அவர் வந்து இந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆக்டரே வந்து கிடையாது. அவருக்கு இன்னும் வந்து நிறைய வந்து ரெக்கக்னிஷன் வந்து கிடைக்கணும். இந்த படத்தினுடைய ஸ்டோரி பார்த்தீங்கன்னா attakathi dinesh அவர் ஊரில் அவர் தான் மிகப்பெரிய கிரிக்கெட் வீரராக வந்து இருக்கிறாரு. ஹரிஷ் கல்யாண்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வந்து அட்டகத்தி தினேஷனுடைய ஆட்டத்தை பார்த்து ரொம்ப வந்து வியக்கிறாரு. காலப்போக்கில் வந்து harish kalyan வந்து வளர்ந்து அவர் வந்து மிகப்பெரிய கிரிக்கெட் வீரராக வந்து மாறிடுறாரு. harish kalyan வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் பண்றாரு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து தினேஷோட பொண்ணா வந்து இருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து இவருக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல வந்து மோதிக்கிறாங்க. அந்த மேட்ச்ல என்ன நடக்கும்னா attakathi dinesh பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பேட்ஸ்மேனு. அவர் விக்கெட் எடுக்கிறதுக்கு வந்து பவுலரே இல்லைன்ற மாதிரி இருக்கும். ஆனால் harish kalyan பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்துருவாரு. அது இல்லாமல் அந்த மேட்ச் வந்து attakathi dinesh வந்து தோத்துருவாரு. அதனால பார்த்தீங்கன்னா attakathi dinesh வந்து ரொம்ப வந்து அப்செட் ஆயிடுவாரு. அதனால அவரால் சரியாக தூங்க கூட முடியாத அளவுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவாரு. ஆனால் அது வரைக்கும் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது. ஹரிஷ் கல்யாணுக்கு வந்து தான் லவ் பண்ணுற பொண்ணோட அப்பா தான் தினேஷ்னு தெரியாது. தினேஷ்க்கு வந்து தான் பொண்ணு லவ் பண்ணுற பையன் தான் ஹரிஷ் கல்யாணம் அப்படின்ற விஷயமும் தெரியாது. அண்ட் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து attakathi dinesh கிரிக்கெட் விளையாடுறது அவங்களோட ஒய்ஃப் வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. இவரும் பொய் சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வந்து போவார். இவங்களும் வந்து நிறைய தடவை வந்து விட்டு விட்டு பார்ப்பாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து வெறுத்து போயிடுவாங்க. என்ன அந்த மனுஷன் வந்து பொறுப்பு இல்லாமல் வேலைக்கு போகாமல் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த வயசுல வந்து கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுன்னு போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப வெறுத்து போய் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வீட்டை விட்டு வந்து போயிடுவாங்க. அது இல்லாமல் தன்னுடைய மருமகனாக வரப்போறவனுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரிக்கெட் பைத்தியம் அப்படின்னு தெரிஞ்சு வந்து இன்னும் வந்து ரொம்ப வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாணுக்கும் அட்டகத்தி தினேஷ்க்கும் இடையிலான அந்த ஈகோ, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டால் ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள், அதனால வந்த குழப்பங்கள், பிரிவுகள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா harish kalyan வந்து attakathi dinesh வந்து அடிச்சுடுவாரு. ஸோ வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு சிக்கலான சூழ்நிலை வந்து உண்டாயிடும். ஸோ உங்க கடைசியாக வந்து இவங்க ரெண்டு பேரும் சமரசம் ஆகிறாங்களா இல்லையா, அந்த பொண்ணு வந்து இவர் வந்து கல்யாணம் பண்ணுறாரா இல்லையா அப்படின்றதான் வந்து படத்தினுடைய கதை. அண்ட் இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிரிக்கெட் விளாண்டு விட்டுட்டு கொஞ்ச நாள் கேப்லையோ இல்லை சோம்பேறித்தனத்துலையோ இல்லை அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் இல்லாமலையோ நிறைய பேர் வந்து அமைதியாக இருப்பாங்க. அவங்களாம் இந்த படத்தை பார்த்தா ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணுவாங்க. உடனே பேட்டை தூக்கிட்டு ஓடணுன்ற மாதிரி வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து தோணிருக்கும். அண்ட் கண்டிப்பாக கம்மிங் வீக்கெண்ட்ஸ்லாம் வந்து பழைய உத்வேகத்தோட நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து மறுபடியும் வந்து விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்படியான படமாக வந்து இந்த படம் வந்து வந்திருக்கு. கிரவுண்ட் லெவலில் வந்து இதுதாங்க வந்து ஒரு மாஸ் படம். ஒரு அழுக்கு லுங்கி, ஒரு தாடி, ஒரு அழுக்கு டிஷர்ட்டு, ஒரு கர்ச்சீஃபு, ஒரு பேட்டு, அது போதும். ஒரு ஸ்லோ மோஷனில் அப்படியே நடந்து வரும்போது பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு. attakathi dinesh வந்து உண்மையாக இந்த படத்தில் வந்து அவர் பேர் வந்து கெத்து தினேஷ். உண்மையாக வந்து அவ்வளோ கெத்தாக இருந்தார். வேறு யாருக்குமே வந்து இந்த கெத்து வந்திருக்குமா அப்படின்னு வந்து தெரியல. ஒருவேளை இந்த கேட்டில் வந்து தனுஷ்லாம் வந்து நடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் வந்து அப்படி இப்படின்னு வந்து பேசியிருப்போம், என்னப்பா தன்னோட வயசுக்கு மீறின ஒரு கேட்டில் எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு. ஆனால் attakathi dinesh சூப்பராக பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அண்ட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வெறும் கிரிக்கெட் படமாக மட்டும் நம்மளால வந்து பாத்திர முடியாது. ஒரு சென்னை 28 மாதிரி அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி கிரிக்கெட்டு, பாதி பார்த்தீங்கன்னா வந்து காதல், ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்த ஒரு அருமையான கலவையாக ஒரு அழகான படைப்பாக வந்து இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காரு. அண்ட் டைலாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக எழுதியிருக்காரு டேரக்டர் தமிழரசன் பச்சமுத்து. அவர் வந்து ஒரு பேசிக்கலாக ஒரு ரைட்டரு. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனை யாரையும் ஹர்ட் பண்ணாமல் யாரையும் அஃபண்ட் பண்ணாமல் லைட்டாக டச் பண்ணிருக்காரு. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா வந்து பெண் சமத்துவம் அதையும் வந்து பேசியிருப்பார். எப்படி பேசியிருப்பாருன்னா, கிரிக்கெட்டில் மென்ஸ், அதாவது ஆண்கள் ஆடுற அந்த கிரிக்கெட் அணியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண்ணையும் வந்து கூட சேர்த்து வந்து ஆட வச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப வந்து அழகை சேர்த்துக்குன்னு வந்து சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தா நீங்கள் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. நான் ஒரு தடவை பார்த்துட்டேன், நானே வந்து செகண்ட் டைம் பார்க்கலாம்னு வந்து இருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக டைம் கிடைச்சு அந்த படத்தை போய் பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.